ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான டேஸ்டான ஒரு வத்த குழம்பு தாங்க பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு ஒன் டைம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. சேம் டைம் நீங்கள் ரைஸ் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். இந்த குழம்பு ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் இல்லாமல் நார்மலாக வச்சும் சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு ஒரு டைம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணாலும் ரைஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ எப்படி பண்ணாங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்து வர மல்லி, ஒரு அஞ்சு போ அஞ்சு போல் வந்து வர மிளகா, ஒரு இருபது பல் இது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டுங்க. இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் வதக்குவோம். இப்போ இது ஒரு அரைவாசிக்கே வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ மிளகு பார்த்தீங்க, மிளகு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நம்ம வதங்கி வர்றதுல தான் இருக்குங்க டேஸ்ட்டு. அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இந்த டைமில் ஒரு முடி தேங்காய் தேங்காயை இந்த மசாலா கூட வதக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேங்காயை இந்த மசாலா கூட நல்லா வதக்கி விடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது எல்லாமே வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பரட்டு பரட்டி நம்ம எண்ணெயில் இதை வதக்கி விட்ருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் வந்து கொஞ்சம் போல் எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இது சேர்க்கையில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். இதையெல்லாம் ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வத்த குழம்பு பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந் நான் வந்து இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வேறு எந்த வத்தல் இருந்தாலும் ஓகே தான். இப்போ சுண்டை வத்தலை வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வதங்குறப்போ வந்து நமக்கு இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இது வந்து லைட்டாக சவுண்டு கேட்கும், அப்போது அந்தளவுக்கு நல்லா வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போது இது எடுத்துடலாங்க. லைட்டாக செவந்து வரும். லைட்டாக செவந்து வந்தோடனே நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வதங்கிருச்சு.
இப்போ இது வதங்கி வந்துருச்சு. அதே கடாயில் நீங்கள் மறுபடியும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம குழம்பு பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு வந்து எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகும் வெந் வெந்தயமும் பொரிஞ்சு வந்துட்டுருக்குது. இந்த டைமில் நீங்கள் வந்து வரமிளகாய் ரெண்டு வந்து கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரை நல்லா கழுவிட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கல கரண்டியால் நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ எந்தளவுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அதே டைமில் புளி தண்ணி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து ஆல்ரெடி வத்தல் வதக்கி வச்சுருக்கோங்களா, அப்போ போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு கொதி வந்தோடனே போட்டுருங்க. இப்போ தான் வந்து நம்ம வத்தல் வந்து நல்லா இந்த குழம்போட மசாலாலாம் பிடிச்சி வெந்து வரணும். இப்போ உப்பு போட்டு எல்லாம் மூடி வச்சு லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கறதுனால குழம்பு வந்து இனிப்பு புளிப்பு எல்லாம் காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற அதே வத்த குழம்பு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.